கும்பராசிக்காரங்களே கும்பராசியிலே அவிட்ட நக்சத்திரத்த கடைசி ரெண்டு பாகம் சதயம் பூரொருட்டாதியுடன் அவசானம் மூணு பகவான் சேர்ந்ததுதான் கடைசி மூணு பகவான் சேர்ந்ததுதான் கும்பராசி கும்ப ராசிக்காரங்களே நீங்கள் உங்களுக்கு தெய்வம் அனுகூலமாக இருக்கும் நீங்கள் தெய்வத்தை தான் கண்டிப்பாக நல்லா மனசளவில் மனசை தெரிஞ்சு பகவானின் சுவாமியை கும்பிட்டு தான் உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் உங்களுக்கு ஜென்மச்சனி அதுவா கண்ட சனி நேரம் நீங்கள் மூணு நட்சத்திரக்காரங்களும் அபகடங்கள் அதாவது ஆக்சிடென்ட்டுகள் அதே மாதிரி வீழ்ச்சிகள் எதிர்பார்ப்புகள் நடக்காம இருக்கா இதே மாதிரி உள்ளலாம் வரக்கூடிய நேரம் இந்த நேரம் இந்த நேரம் நீங்கள் நம்ம நல்ல கடவுளை கும்பிடணும் நீங்கள் அவசியம் சாமியை வழிபடணும் சாமி சீஸ்வரனை கும்பிட்றது உங்களுக்கு ரொம்ப விசேஷம் அதே மாதிரி சனீஸ்வரன் சனீஸ்வரன் ஈஸ்வரன் தானே சனீஸ்வரன் தானே சொல்லணும் ஈஸ்வரனை கும்பிடுறது ரொம்ப விசேஷம் அதே மாதிரி பிள்ளையாரையும் கும்பிடுறதும் உங்களுக்கு நல்லது செய்யும் ஏன்னா இந்த மாதம் பறந்துருக்கிறது சுவாதி நட்சத்திரத்திலே சுவாதி நகரம் துளாராசி துளாராசிய அதிபன் சுக்கரன் அல்லி ஆ சுக்கரனானதினால நீங்கள் பிள்ளையாரையும் கும்பிட்றது உங்களுக்கு எல்லா எல்லாவிதமான நேட்டங்களும் கொடுக்கும் நம்ம பாக்கிரவங்களில் நம்ம நம்ம மேலே ஒரு ஒரு பற்றுதல் ஏற்படுறதுக்கும் நம்ம தொழிலே நம்ம முன்னேற்றத்துக்கும் இந்த பிள்ளையாரை கும்பிட்றது உங்களுக்கு நல்லது செய்யும் அதே மாதிரி சனீஸ்வரனை கும்பிடுறதும் உங்களுக்கு நல்லதே செய்யும் ஈஸ்வரனை கும்பிடுதா திங்கக்கிழமைகளில் ஈஸ்வரனை கும்பிடுறா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சிவன் கோவிலில் போய் திங்கக்கிழமை இங்கே குளிச்சு கும்பிடுங்கள் விளக்கேற்றுங்கள் வெள்ளப்பூ கொண்டு போய் சாமிக்கு கொடுத்து அர்ச்சனைகளை பண்ணுங்கள் அதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையிலே அநேகமான நேட்டங்களுக்குள்ள வழி எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாம் பரிஹரிக்கிறது அதெல்லாம் நிவர்த்தி வர்றதுக்குள்ள வழியாக மாறும் ஏனென்றால் ஈஸ்வரனாலே முடியாததாக ஒன்றும் இல்லை ஆனால் ஈஸ்வரனை கும்பிடுறது உங்களுக்கு நல்லது தான் செய்யும் உங்களுக்கு சனி சரித்திரம் வந்து சிவன் ருத்ராட்சத்தில் இருந்து உருவானது மாதிரி சொல்லி இருக்கிறதுனால நீங்கள் எந் ஒரு தரத்திலேயும் கவலைப்பட வேண்டாம் அது சனீஸ்வர சொந்த வீடு தான் கும்பராசி ஆனதுனாலே நீங்கள் ஈஸ்வரனை வழிபடுறதுலே உங்களுக்கு நல்ல நேட்டம் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும் குழந்தைகளுமாக உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும் உடல் ஆரோக்கியம் தான் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லை மட்டுமில்லை உங்களை நீங்கள் உங்களுக்கு சில தீய சக்திகளோட ஆவேசங்கள் அதனாலே உங்களுக்கு சில தடங்கல்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால நீங்கள் அது நல்ல இது மாதிரி சிவபெருமானை கும்பிட்டு அம்மனையும் கும்பிட்டு காளியையும் வழிடுங்கள் உங்களுக்கு அனைத்து தடங்கல்களும் மாறி நீங்கள் நல்ல நீதியிலே முன்னாடி வரதுக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுடைய பத்தாவது ராசி தான் லக்னமாக வந்திருக்கிறது அது உங்களுக்கு நல்லது தான் சுவா வந்து உங்கள் ராசியோடய பந்தண்டில் உச்சம் பெற்றிருந்தாலும் அது மறைஞ்சி போயிடுச்சு பந்தெண்டில் வரும்போது மறைஞ்சி போயிடுச்சு அப்போ நீங்கள் அந்த மாதிரியும் பயப்பட வேண்டியில்லை எப்படி இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் பயணங்கள் கண்டிப்பாக ஸ்ரத்தையோடு கவனத்தோடு பயணங்களை எதிர்கொள்ளுங்கள் அது உங்களுக்கு உங்களோட ஆரோக்கியத்துக்கும் மற்ற அபகடங்களில் இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கும் நல்லா இருக்கும் நீங்கள் போகும்போது நம்ம நேர் பாதையிலே போனாலும் வர்றவன் தோஷமாக வந்து நம்மளை முட்டியாலும் நமக்கு அது ஆபத்து தான் ஆனதுனாலே நம்ம எச்சரிக்கையாக போனோம் நல்ல பயணம் பண்ணும்போது நல்ல பாதுகாப்பாக போங்கள் வாங் வாருங்கள் உங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இருந்தெல்லாம் மீறலாம் அனைத்து விதமான கழிவுகளும் தான் உள்ள திறமைகளும் உள்ளவங்கள் தான் நீங்கள் வியாபாரத்திலே இருந்தாலும் சரி நீங்கள் நல்ல ரீதியில் உங்களோட வாய்ப்பேச்சிலே நீங்கள் எல்லாம் நேர்ந்து வாய்ப்புகள் இருக்குது அதனாலே ஆனால் அதே மாதிரி அதே வாய்ப்பேச்சிலே தான் பிரச்சனைகளும் உருவாகும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து போங்க இது ராகுன்றான் கேஸுகள் அது இதெல்லாம் அந்த ரெண்டுலே தான் அது நிற்கிறது நாக்கு தான் அதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு வருது அதனால நீங்கள் அது கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு பேசுங்கள் உங்களுக்கு எல்லா விதமான நேட்டங்களும் கிடைக்கும் நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த மாதம் நல்ல இந்த மாதம் நல்ல இந்த ராகு சனி ஏழரை சனிக்காலமும் ராகுகேது தோஷம் எல்லாம் உங்களுக்கு ஒன்றா தோஷம் செய்து கொண்டு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நல்ல தெய்வபக்தியோடு தெய்வ பஜனத்தோடு நல்ல எண்ணத்தோடு முன்னாடி போங்கள் உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்குள்ள நன்மைகள் நடக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்கும் நீங்கள் நல்ல வெற்றிக்குள்ள பாதைகள் உங்களுக்கு இருக்கு ஆனால் எல்லாமே இப்போ அடைஞ்சது மாதிரி தான் இருக்கு ஆனால் அது எல்லாம் சரியாகிறதுக்கு நீங்கள் சிவனை கும்பிடுங்கள் அம்பாலே கும்பிடுங்கள் பிள்ளையாரே கும்பிடுங்கள் உங்களுக்கு எல்லா விதமான நேட்டங்களும் கிடைக்கிறதுக்குள்ள வழி கிடைக்கும் மாணவ செல்வங்கள் நல்லா படிங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்குள்ள அலசத வரதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு படிக்கிறத ஒரு நம்ம என்ன நம்ம ஒரு சோம்பேறித்தரம் வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது சோம்பேறித்தரமாக இருந்தால் நம்ம பரீட்சையிலே வெற்றி அடைய முடியாத தயவு செஞ்சு நீங்கள் நல்லா உணர்ந்து படிங்கள் கல்வி கற்றுக்கிறவங்க நல்லா உணர்ந்து நல்லா படிங்கள் நீங்கள் நல்லா வருவாங்க உங்களுக்கு நல்லா மார்க் எடுத்து நல்ல உன்னத நேரத்துக்குள்ள நேரங்கள் இருக்குது ஆனால் அது நீங்கள் இப்போவே அதை தளர விடாதுங்கள் வேலை வாய்ப்புள்ளவங்களும் கொஞ்சம் கவனி கவனித்து போங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமல்ல விஷயங்கள் ஆனதுனாலே கொஞ்சம் நல்லா பார்த்து பொங்கல் உங்கள் ஜென்ம ஜென்மராசியிலே அதாவது கும்பராசியிலே விட இப்போ சூரியன் நிற்கும் அது நிற்கிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும் அது அடுத்த மாதம் மீன மாதம் வரும் அதை மார்ச் பதினஞ்சுக்கு மேலே அந்த மாற்றம் வரும் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து போங்க உங்களுக்கு நல்லதே வரும் நல்லதே நடக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சிவனே பஜனை பண்ணுறதுனால் அம்மனும் பிள்ளையாரையும் கொம்படுறது நீங்கள் விடாமல் பண்கள் உங்களுக்கு அனைத்து நேட்டங்களுக்கும் Are you